இந்திய பிரதமர் Narendra Modi 3 நாள் உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு நேற்று 4ஆம் தேதி இரவு வேளையில் வந்தடைந்தார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தாய்லாந்தின் பேங்காக் நகரில் இடம்பெற்ற பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொண்டுவிட்டு அப்படியே கொழும்பு வந்து சேர்ந்தார் Narendra Modi. இந்திய பிரதமர் இந்த நாட்டுக்கு விஜயம் செய்யும் 4வது சந்தர்ப்பம் இதுவென்பதோடு இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையில் பொருளாதார, கலாசார மற்றும் வரலாற்று தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொள்வதும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்வதும் இந்த அரசாங்க விஜயத்தின் நோக்கம் என இந்திய தரப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்திய பிரதமர் Narendra Modi அவர்களை இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் இலங்கையின் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் வரவேற்றிருந்தார்கள். கோலாகலமான செங்கம்பள வரவேற்புக்கு பிறகு Narendra Modi அவர்கள் தான் தங்கியிருக்கின்ற தாஜ் சமுத்ரா விருந்தகத்துக்கு விஜயம் செய்த வேளையில் அங்கே குழுமியிருந்த ஏராளமான மக்கள் அவருக்கு மிக கோலாகலமான வரவேற்பை வழங்கியிருந்தார்கள். இன்று சனிக்கிழமை காலை 9 மணிக்கு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இந்திய பிரதமர் மோடிக்கான வரவேற்பு நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் மோடிக்கிடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. பேச்சுவார்த்தைகளின் நிறைவில் இருவராலும் கூட்டு ஊடக அறிவித்தலும் வெளியிடப்பட உள்ளது. இந்திய பிரதமர் Narendra Modi இலங்கைக்கான தன்னுடைய விஜயம் குறித்தும் இலங்கையிலே தனக்கு கிடைத்த கோலாகலமான வரவேற்பு, குறிப்பாக இலங்கையில் உள்ள இந்திய வம்சாவளியினர் மழையின் மத்தியிலும் தன்னை சந்தித்தது, தான் கண்டுகளித்த பொம்மலாட்ட நடனம், தனக்கு கிடைத்த சில அன்பளிப்புகள் என்பன குறித்து தன்னுடைய உத்தியோகபூர்வமான எக்ஸ் தளத்திலே ஆங்கிலம், தமிழ் மற்றும் சிங்களம் ஆகிய மொழிகளிலே பதிவுகளை இட்டிருக்கின்றார். Narendra Modi அவர்களை இலங்கையிலே வரவேற்கும் வரவேற்பு பதாகைகளில் தமிழ் மொழி மிகச் சொற்பமாகவே பயன்படுத்தப்பட்டதை பற்றி பலரும் குறை கூறிய இந்த வேளையில் Narendra Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பதிவுகளில் ஆங்கிலம் மட்டுமல்லாமல் தமிழ் மற்றும் சிங்களம் ஆகிய மொழிகளிலும் பதிவிட்டிருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.